நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஸோ இந்த ஹோல் ஷோவை பொறுத்த வரைக்கும் இந்த Car வாங்கலாம் அல்லது Car வாங்கக்கூடாதுங்கிறதல்ல நீயா நானாவுடைய ஸ்டாண்ட். இந்த தமிழ் சமூகம் அல்லது இந்திய சமூகம் என்னென்ன காரணங்களுக்கெல்லாம் Car வாங்கிட்டு இருக்காங்கன்னு we just wanted to know. ஏன்னா இப்போ Car வாங்குதல்ங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்குது. எல்லா சர்வதேச நிறுவனங்களுடைய Car கம்பெனிகளும் இங்கே வந்துருச்சு, இங்கேருந்தே அதை தயாரிக்கிறாங்க. Chennai becomes the Detroit of India அப்படின்லாம் வந்துச்சு. அந்தளவுக்கு it is working out. Indian middle class ஏன் Car மேலே அப்படியே போயிட்டே இருக்காங்க? இந்தியன் மிடில் கிளாஸ் Car மோகம் ஏன் இது டேலி ஆகிட்டே இருக்கு?
I think இந்த ஒரு 20-25 இயர்ஸில் வந்து சோஷியலி பெரிய சேஞ்சஸ் நிறைய நடந்திருக்கு. நம்ம வந்து ஒரு சேவிங்ஸுங்கிற ஹேபிட்லேருந்து ஆரம்பித்து அதிலிருந்து நம்ம ஒரு இதை என்ஜாய் பண்ணுறதுங்கிறது மாறி ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணுவோம். அவர் சொன்னார்ல, நான் வந்து Car சேமித்து தான் வாங்கணும்னா கை காலெலாம் ஆடி போயிடும், 60 வருஷத்தில் நான் எங்கே வாங்குறது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் மாறினது ஒரு முக்கியமான காரணம். அந்த மைண்ட் செட் மாறினதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஏர்னிங் கெப்பாசிட்டி அதிகரிச்சது. இந்த மாதிரி அதிகரிக்கும் பொழுது இந்த டூ வீலர்ஸ்லேருந்து காருக்கு கிராஜுவேட் ஆகிறதுங்கிறது அதிகமாகும். அது நடக்க ஆரம்பித்திருக்கிறது இங்கே. ஆடட் டு that வந்து ஃபண்ட்ஸ் நிறைய பேங்க்ஸ்லேருந்து லெண்டிங், அது அந்த fund availability easy, zero advance payment அப்படிங்கிற லெவலுக்கு அதெல்லாம் வந்தது. அது ஒரு ரீசன். ஃபண்ட் அவைலபிலிட்டி ஒரு பக்கம், சமூகம் மாறினது ஒரு பக்கம். இதை வந்து ஒரு Car வாங்குறதுங்கிறது ஒரு 25 ஆண்டு காலத்துக்கு முன்பு வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர் மட்டும்தான் வைத்திருப்பார். அப்படிங்கிறது மாறி இன்றைக்கி வந்து மேல் நடுத்தட்டு மக்கள், நடுத்தட்டு மக்கள், கீழ் நடுத்தட்டு மக்களும் எய்ம் பண்ணுற அளவுக்கு, ஏன் அதை நினைக்கக்கூடாதா, நான் வந்து Car வாங்கினா தப்பா, அது ஒரு பெரிய கிரிமினல் குத்தமா அப்படின்னு நம்மளை திருப்பி கேட்குற அளவுக்கு வந்து, அதாவது ஒருத்தருக்கு நல்ல நம்ம அட்வைஸ் பண்ணால் கூட, இந்த பணத்தை நீ இடத்துல போடலாம் அப்படி சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணால் கூட இவன் Car வச்சிருக்கிறதுனால நம்ம வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் அப்படிங்கிற லெவலுக்கு இன்றைக்கி வந்து ஒரு கீழ் நடுத்தட்டு மக்கள், நடுத்தட்டு மக்களுக்கு அந்த சோஷியல் ப்ரெஷர் வந்திருக்கு.
அந்த ப்ரெஷர் போயிருக்கு.
இன்னொரு விஷயம், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு Car வச்சுருந்து 4 Car வச்சுருக்கவங்களை பற்றி பேசணும். இந்த 4 காரோ 3 Car வச்சுருக்கவங்களை பண்ணுற தப்பு அல்லது அதை வந்து க்ரைமான்னு கேட்டிங்கன்னா அது ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுற வரைக்கும் அது தப்பு இல்லை. இந்த ஒரு காரை பூட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இப்போ சோஷியலான சில ஆங்கிள் நம்ம பார்த்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஸ்டேட்டஸ் அது வந்து முழுவதுமாக இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. அது இருக்குது நிச்சயமாக. இன்றைக்கும் வந்து ஒரு ஹோட்டல்லையோ இல்லை ஒரு இடத்துல ஒரு திருமண விழாவில் நீங்கள் போய் இறங்கும் பொழுது எந்த காரில் இறங்குறாங்கிறத நிச்சயமாக வந்து பல பேர் பார்க்குறாங்க, கவனிக்கப்படுறோம் நம்ம. ஆனால் அதுக்காக நம்ம வந்து மாறணுங்கிறது கட்டாயமே கிடையாது. நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருந்து நமக்கு எது ப்ரியாரிட்டிஸ் லைஃப்பில் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா, 4 வருஷம் காரை வச்சுட்டு 4 வருஷத்துக்கு அப்புறம் ரோட்டில் நிற்கிறது முக்கியமாக, அல்லது 5 வருடம் காரே இல்லாமல் இருந்துட்டு அந்த பணத்தை வச்சு நம்ம வந்து சௌகரியமாக இருக்கிறது, வசதியாக இருக்கிறது முக்கியமாக அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அந்த டிலேட் கிராட்டிஃபிகேஷன் அது மூலமாக நம்மளால் அதை வந்து நிச்சயமாக நம்ம பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இன்னொரு ஒரு விஷயம், இப்போ அவர் சொன்னார், Araathu சொன்னப்போ வந்து இந்த எலக்ட்ரீஷியன் வந்து காரில் வந்தால் நம்ம ஒத்துக்கிறது இல்லைன்னு. எங்கள் ஊரில் ஒரு 25 ஆண்டு காலத்துக்கு முன்னால் வந்து பஸ்ஸில் வந்த சமையற் கலைஞர்கள், நான் ஒரு ஆள் 2 ஆள் இல்லை, நிறைய பேர் சொல்ல முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 கார் வச்சுருக்காங்க. அவங்க சமையல் கலைஞராக இருந்து சமையல் கான்ட்ராக்டராக மாறி இன்றைக்கி வந்து அவங்க வந்து 2 கார் வச்சுருக்காங்க. அவங்க ஃபோன் அவங்க எடுக்கிறதில்ல, அசிஸ்டன்ட் தான் எடுக்கிறாங்க. அந்த லெவலில் தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ அவங்க வளர்ந்துருக்காங்க. அவங்க கார் எப்படி வளர்ந்தாங்க? அவங்க காரை முதல்ல வாங்கிட்டு அப்புறம் வந்து அந்த தொழிலில் இறங்கலை. அந்த தொழில் மூலமாகவே ஒரு நியாயமாக உழைச்சி முன்னேறி அதன் மூலமாக அந்த காரை வாங்கியிருக்காங்க. அவங்க வரும்பொழுது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க வந்து வேலை பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சமையல் பண்ண போகிற கல்யாணக்கார வீட்டில் அந்த கல்யாணம் பண்ணுறவர்கிட்ட கார் இருக்காது. ஆனால் வந்து இறங்கக்கூடிய சமையல்காரர் காரில் வந்து இறங்குறாரு. இது நடக்குது இன்றைக்கி.
Araathu, middle class car,
காரை கழுவுறாங்கன்னு பேசிகிட்டு இருந்தாங்களே, நான் நிறைய பார்ப்பேன். அதை மெனக்கெட்டு நடு ரோட்டில் கொண்டாந்து காரை நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு பக்காவாக கழுவுவார். ஒரு 2 மணி நேரம் ஒரு தூசி திம்பு விடாமல் கழுவிட்டு திரும்ப வீட்டில் போய் பார்க் பண்ணிவிட்டு படுத்து தூங்கிடுவார். மறுநாளும் இதே நடக்கும். நான் பார்த்துட்டு இருப்பேன் சில பேர் வீட்டில். அது அவங்களுக்கு காருன்றது ஒரு யூட்டிலிட்டி, அதை வச்சு நான் இதெல்லாம் பண்ணுறேன்றதை தாண்டி அது ஏதோ ஒரு சொத்து மாதிரி ஒரு எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் அது மேலே. அது எப்போ பார்த்தாலும் பல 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 பலான்னு இருக்கணும். அதுக்காக குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுறது, ஒய்ஃப்லேருந்து குழந்தையிலேருந்து, அது இந்த சைக்கிள்லேருந்தே அந்த பழக்கம் வந்திருக்கு உங்களுக்கு. சைக்கிளை தொடச்சி தொடச்சி வைக்கிறது நம்மளோட பாரம்பரிய பழக்கம். அது கார் வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறதும் ஒரு வெட்டித்தனமான வேலை. மற்றபடி யூட்டிலிட்டி அதெல்லாம் பார்த்தா இப்போதைக்கு கார் தேவை. ப்ளஸ் ஏன் இவ்வளோ எல்லாருக்கும் அந்த மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஏன் ஒரு மேலே ஒரு கிரேஸ் அப்படின்னா, நம்ம ஒரு அடிமைப்பட்ட சமூகம் தானே. ஒரு காலத்துலலாம் அந்த ராஜா தான் ஜமீன்தார் தான் கார் வச்சிருப்பார். அதை பார்த்து பார்த்து ஒரு வெறுப்புலேயே வளர்ந்துட்டு வந்துருக்கோம் நம்ம. என்னடா இப்படி ஒரு அடிமையாக இருக்கும், நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலன்றப்ப ஜஸ்ட் ஒரு 20 வருஷமாக தான் கார் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கெப்பாசிட்டி வந்து அந்த சம்பளம் வந்து அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிமைத்தனத்தை உடச்சி நானும் பணக்காரனும் ஒன்று, ராஜா அதெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான் வாங்குறதா கூட நான் அதை பார்க்குறேன். இப்போயும் ஒன்றும் குடிமொழி போல் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக தான் கார் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் எத்தனையோ பேர் கார் வாங்க வேண்டியிருக்கு கிராமத்து சைட்லலாம். அது பரவலாக்கப்பட்டு எல்லாருக்கும் கார் வரணுன்றது தான் என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. இன்னொன்று, வீடு வாங்கிட்டு தான் கார் வாங்கணுன்றது ரொம்ப நாளாக நம்ம 100 வருஷமாக அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன பிரச்சனைன்னா, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டு விலை 4000 ரூபா 3000 ரூபான்னு இருக்கும். கார் விலை 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபான்னு இருக்கும். அப்போ வந்து நம்ம வீடு வாங்கிட்டு தான் கார் வாங்க, ஈஸியாக வீடு வாங்கிடலாம். அப்புறமா கார் வாங்குறது ஒரு பெரிய லக்ஸுரி. இப்போ சிட்டிக்குள்ளே வீட்டு விலை 1 கோடி 2 கோடின்னு ஆயிடுது. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ வேறு வழி இல்லாமல் மாறி போச்சு ப்ரியாரிட்டி. அது வந்து ஒரு லக்ஸுரியெல்லாம் தாண்டி யூட்டிலிட்டியாக இருக்குது. ஒரு ஸ்மால் கார் 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா போட்டால் உடனே கிடச்சிரும் நமக்கு. வீடு வாங்குறதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே கிட்டத்தட்ட 10, 15, 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா போட்டு தான் அதுக்கு மேலே இஎம்ஐ கட்ட வேண்டியிருக்கு. கார் வந்து யூட்டிலிட்டி, அது வந்து ஒரு செல்வமோ சேர்த்து வைக்கிறதோ இல்லை, வீடையும் அதையும் கம்பேரே பண்ண வேணாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
பெண்களுடைய ப்ரையாரிட்டியில் கார் அவங்களுக்கு என்னமோ தெரியல, நான் இங்கேயுமே முதல்லேருந்தே அதை கவனிச்சுட்டே இருந்தேன். அவங்களுக்கு கார் ரொம்ப பிடிக்கும். Why women likes car?
I think for some women, it is a matter of comparison, like living up with the Jones அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருக்கு எங்க கிட்ட இருக்கணும்னு. So that is a certain group of women. But there are another group of women who think it gives them independence and it gives them power.
They love cars அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு முழுவதுமே இது இருக்குங்கிறாங்க. Why? Mind அளவிலேயே it gives productivity, independence, power, entrepreneur empowerment. அது இன்னொரு லைன், அது ஏற்கனவே நம்ம பேசினோம். பட் அட் மைண்ட் லெவல்லையே பெண்களுக்கு கார் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்?
இல்லை யார் கரெக்டாக சொல்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு தான் நான் கேட்குறேன் நான். ஏன்னா என்கிட்ட அதுக்கு ஆன்சர் இருக்குது, அந்த ஸ்டடியோட ஆன்சர், அது மேட்ச் பண்ணி பார்க்குறோம்.
It is like an ornament for a woman.
It's an ornament for a woman.
Yeah, இப்போ நம்ம ஜுவல்லரி போட்டால் the kind of pride you feel, no? You have a sense of pride.
Ah
அதே மாதிரி ஒரு pride when you go in a good car.
ம்
And because you have arrived, இப்போ லைஃப்பில் அரைவ் பண்ணோன்றதுக்கு what is a symbol? There's nothing much to say.
இல்லை இல்லை, இவ்வளோலாம் வேண்டியது இல்லை.
எங்களுக்கு பிடிக்குது அது.
இல்லை இல்லை, நான் கேட்குறது என்னென்னா, பெண்களுக்கு ரொம்ப காதல் இருக்குது கார்கள் மேலே அப்படிங்கிறாங்களே, ஏன்
அது ஏதோ ஒரு லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் மாதிரி ஒரு அட்ராக்ஷன் அது மேலே.
இருக்கு?
அது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அது.
பக்கத்தில் அவங்கள்ட்ட கொடுங்க, அந்த பொண்ணுகிட்ட.
It's like என்ன சொல்கிறது, எல்லாத்த விட அதான் அதிகம் அப்படின்ற மாதிரி. I'm not able to put it exactly.
I think it depicts power. Women like power. Actually, within homes, power.
It depicts power. Okay, வேற இப்போ பின்னால் கொடுங்க, இப்போ புரிஞ்சுக்கிறீங்க. அந்த மாதிரி பார்த்தோன்னு என்ன தோணும்? What will be?
It's sexy look. It has a sexy look.
Yes, it is sexy. It is sexy actually. அவங்களுக்கு ஒரு செக்ஸி கார், அது மேலே ஒரு பிரியம் இருக்குது. அந்த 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 அமைப்பு ஏதோ இருக்குது. மேபி இந்த டிசைன் பண்ணுறவங்களாம் கூட இந்த உளவியலெல்லாம் புரிஞ்சு கூட டிசைன் பண்ணலாம். Who knows, maybe இருக்கலாம். முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செடன், ஒரு டால் பாய் கார்ஸை கேர்ள்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ எம்பவர்மெண்ட்னு நம்புறவங்க, கான்ஃபிடென்ஸுங்கிறவங்க, இவங்க மாதிரி ஆட்கள்லாம் டால் பாய் கார்ஸ் ஓட்டுறாங்க. முன்னால் அப்படி ஓட்ட மாட்டாங்க, ஒரு குட்டி காருக்குள்ளே இவங்களும் உட்காந்துருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஸோ காருக்கு பின்னால் இங்கே ஒரு பெரிய சைக்காலஜியும் இருக்கு. Nagappan இன்னொரு கேள்வியும் இருக்குது, இந்த வாங்க வேண்டும் என்பது நிறுவனங்களாலும் கூட தூண்டப்படுகிறதா?
நிச்சயமாக அந்த that feel is created, it's planted at a very young stage. இது வந்து ஒரு சம்பாரிச்சதுக்கப்புறம் 25 வயசில் வர ஆசை கிடையாது. இது ஒரு 10-12 வயசுலேருந்து இந்த ஆசைங்கிறது அவங்க மூளையில் வந்து எம்பெட் பண்ணப்படுது விளம்பரங்கள் மூலமாக. அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அது பண்ணுறாங்க. அதான் சொன்னல, ஒரு பக்கம் பாக்கெட்டில் இந்த பக்கம் பணத்தை கொடுப்பாங்க, இந்த பக்கம் இன்னொரு பக்கம் எடுத்துகிட்டு போகிறது தான் அவங்க இருக்காங்க.